Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஆட்டுக்கறி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக எங்கள் ஊரில் வந்து நாங்கள் எப்படி வைப்போமோ அந்த முறைப்படி வைக்கலாம். இதுக்கு வந்து மேல் மசாலா அப்படின்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சிம்பிளாக வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கறியை நான் நல்லா ரெண்டு வாட்டி அலசிட்டு வந்துட்டேன். கறியை ரொம்பவும் அலசக்கூடாது ஆட்டுக்கறியை. இப்போ வந்து இதை வேக போடலாம். ஒரு சட்டியில் கறியை போட்டுடலாம். குக்கரில் வேக வச்சா ரொம்ப பிஞ்சு ஆடு இலசுனா அஞ்சு விசில் விடுங்க. முத்தல் ஆடுனா கொஞ்சம் ஏழு விசில் ஒம்பது விசில் வரைக்கும் போகும். எப்பயுமே குக்கரில் வேக வைக்கிறதோட இது போல் வேக வைக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் இது போல் சட்டியில் தான் வேக வைப்போம். இப்போ இதில் பூண்டு இஞ்சி இதை வந்து அரைச்சி போடாமல் இது போல் பொடியை நறுக்கி சேர்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேருங்க. உப்பு கொஞ்சம். இப்போ வந்து அரை உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ இது வெந்துடுச்சுன்னா வெந்ததுக்கப்புறம் ஒரு தண்ணி வரும் இல்லையா, அந்த சூப்பை வேணும்னா பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வந்து வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கறி நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் லேட்டு தாங்க ஆகும், ஆனால் டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் செய்கிறத விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நாங்கள் நேக நேரம் போனால் கூட பரவாயில்லன்னு இப்படி செய்கிறது. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்கலாம். இப்போது காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஆட்டுக்கறிக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாங்க. மிளகாத்தூளை கொஞ்சம் கம்மியாக சேர்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ இந்த மசாலா வந்து இதில் வெந்துருங்க. ஏற்கனவே சூடாக இருக்கு இல்லையா, அதுலேயே வெந்துடும். நம்ம இப்போ வந்து இதில் தாளித்து மட்டும்தாங்க கொட்ட போகிறோம். இப்போ உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்காங்கன்னா, நாங்கள் அப்படி தான் செய்வோம். எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு அதை போடுவோம். ஏதாவது ஒரு காய் போடுவோம், உருளைக்கிழங்கு போடுவோம். உருளைக்கிழங்கு இல்லைன்னா முருங்கைக்காய் போடுவோம். முருங்கைக்காய் இல்லைன்னா அவரைக்காய். இது போல் ஏதாவது ஒரு காய் சேர்ப்போங்க. ஆனால் முள்ளங்கி போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் தான் போட்டேன். சாதாரணமாக இருந்தால் நாலு அஞ்சு ஸ்பூன் அளவு கூட நாங்கள் போடுவோம். இது வந்து தனியாகவும் வச்சுக்கலாம், உங்களுக்கு திக்காக தான் பிடிக்கணும், திக்காக கூட வச்சுக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால மட்டும்தான் நான் மல்லித்தூளை கம்மியாக சேர்த்துருக்கேன். இல்லைன்னா தேங்காய் போட மாட்டேன்னா மல்லித்தூளை இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். இப்போ வந்து இதை இறக்கிட்டு நம்ம தாளிக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, அப்புறம் வந்து கடல் பாசி, ஒரு அன்னாச்சி முக்கு, கிராம்பு ஒரு அஞ்சு. இது வந்து கொஞ்சம் பொரியட்டும். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. இது வந்து அப்படியே நல்லா வதங்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் வெந்தால் போதும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறோம். பாருங்கள், இது பேஸ்ட்டாக இருக்காது, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான். இது வந்து தட்டி சேர்க்குறதுன்னு சொல்லுவோம், அதுதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனால் போதும். இப்போ வந்து நம்ம குழம்புல இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு தேங்காய் அரைச்சிருக்கோங்க. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். இந்த திக்னஸ் போதும்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சா தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை சேர்க்கலாம். எனக்கு வந்து இது போதும். கறியெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரத்துக்கு நம்ம வச்சுக்க கூடாது. லைட்டாக ஒரு கொதி வரும், அப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கறி வேக வைக்கிறப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம். அந்த உப்பு இதுக்கு பத்தலை. உப்பை சரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் எதையுமே சேர்க்க வேண்டியதில்லை. கொத்தமல்லி தூவுனா கூட அந்த டேஸ்ட்டு வந்து அந்த கிராமத்து டேஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து போயிடுங்க. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் குலதெய்வ கோயிலில் வந்து இது போல் வந்து கெடா வெட்டி பூஜை போடுறவங்க அப்படி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நானாக தாளித்தேன், தாளிக்க கூட மாட்டாங்கங்க. இந்த டேஸ்ட் அப்படியே வரணும்னா அப்படியே கறியை வேக வச்சு நம்ம காரம்லாம் போட்டோம் இல்லையா, மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம், அவ்வளவுதான். அது நல்லா கொதிச்சு கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. இப்படி தாங்க இப்பயும் ஊரில் பூஜை போட்டுட்ருக்காங்க. அந்த டேஸ்ட்டு தான் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்படி தான் நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஹாய் சொல்லுங்கள். நீங்கள் போடுற லைக்கும் கமெண்ட்ஸும் தாங்க நிறைய பேருக்கு என் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும். நான் ரொம்ப வருஷமாகவே போட்டுட்ருக்கேன். உங்ககிட்ட நான் கேட்குறதெல்லாம் லைக் மட்டும்தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.